இந்த நேரத்திலே நம்ம எல்லாரும் சேர்ந்து நம்முடைய குடும்பங்களில் இருக்கிற போராட்டங்களுக்காக நம்ம போராடி நம்ம ஆண்டவரை நோக்கி ஜெபிக்க போகிறோம். நம்ம எல்லாரும் தொடர்ந்து நம்ம வாசித்து கொண்டிருக்கிற வசனம் தான், வழக்கை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில் இருக்கிற வழக்கு, உங்களுடைய வீடுகளில் இருக்கிற போராட்டங்கள், இவற்றை தேவ சமூகத்திலே நம்ம கொண்டு வர போகிறோம். தாவீது சொல்லும் பொழுது 35ஆம் சங்கீதம் முதல் வசனத்துல, கர்த்தாவே நீர் என் வழக்காளிகளோடே வழக்காடி என்னோடு யுத்தம் பண்ணுகிறவர்களோடே யுத்தம் பண்ணும். ஆமேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதே அதிகாரத்துல 23ஆம் வசனம், அதே சங்கீதம் 35 23ஆம் வசனத்துல பார்க்கிறோம். என் தேவனே, என் ஆண்டவரே, எனக்கு நியாயம் செய்யவும் என் வழக்கை தீர்க்கவும் விழித்து கொண்டு எழுந்தருளும். ஆமேன். ஹல்லேலூயா. எழுந்தருளும் கர்த்தாவே, எழுந்தருளும் கர்த்தாவே. எதற்காக? என்னுடைய வழக்கை தீர்க்க, எனக்கு நியாயம் செய்ய. இன்னைக்கு நம்ம ஆண்டவரை பார்த்து கேட்க போறோம். எவ்வளோ போராட்டங்கள், எவ்வளோ வழக்குகள், லிட்ரலா ஒருவேளை உங்க குடும்பத்துல ஏதாவது வழக்குகள் இருந்தா இன்னைக்கு ஆண்டவருடைய பாதத்துல நம்ம சமர்ப்பிக்க போறோம். ஆமென். எல்லாரும் ஆண்டவரை நோக்கி பார்த்து, ஆண்டவரே இந்த கோர்ட்டு கேஸு, நிலங்களால பிரச்சனை, கடன் தெரியாம ஷூரிட்டி போட்டேன், ஆனா கடன் வாங்கினவங்க கடன் கொடுக்கல, அதனால நான் மாட்டிக்கிட்டேன், இன்னும் தெரியாம பயங்கரமான சூழ்நிலையில கடன் வாங்கிட்டேன், அந்த கடனை கொடுக்க வழி இல்லை, ஒருவேளை தெரியாம செக் கொடுத்துட்டேன், அந்த செக் பவுன்ஸ் ஆயிருச்சு, ஸோ கேஸ் போட்டுட்டாங்க. இப்படிப்பட்ட காரியங்கள், நிறைய காரியங்கள், வீடு கட்டுறதுக்காக நிறைய காரியங்கள்ல நமக்கு சிக்கி அது வழக்குல ஒருவேளை இருக்கலாம், அந்த வீடு கேஸ்ல இருக்கலாம், நமக்கு வரவேண்டிய பணம் வராமல் இருக்கலாம், நமக்கு வரவேண்டிய நிலம் வராமல் இருக்கலாம், குடும்ப பிரச்சனைகள், குடும்ப நல கோர்ட்ல நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை அங்கு சிக்கி கொண்டு இருக்கலாம், அப்போ எதிர்காலமே இல்லைங்கிற ஒரு சூழ்நிலையில இருக்கலாம். இப்படி நிறைய காரியங்கள். வேலை ஸ்தலத்துல நல்லா தான் வேலை செஞ்சேன், ஆனா என் மேல பொய் குற்றம் போட்டு வழக்கு போட்டுட்டாங்க, யாரோ ஒருத்தர் பணத்தை தூக்கிட்டு போயிட்டாங்க, ஆனா அவங்க என்னைய தண்டிச்சிட்டாங்க, என்னுடைய கேஸு அதுல இருக்குது, கோர்ட்ல இருக்குது, அதனால வேலையும் போச்சு. இப்படி நிறைய பேர் நிறைய பேர் கஷ்டத்தோடு கூட இருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவரை பார்த்து நம்ம கேட்க போறோம், ஆண்டவரே நீர் எங்களுக்கு இறங்குங்கப்பா. அமெரிக்கா தேசத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா சில பிள்ளைகள் அம்மா அப்பா அடிக்கும் பொழுது அதை தவறா சும்மா அவர் மிரட்டுறதுக்காக கோர்ட்ல கேஸ்ல போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டா தாய் தகப்பனையே பிடிச்சி கோர்ட்ல வச்சிடுறாங்க, சிறைப்படுத்திடுறாங்க. அவங்களுடைய கேஸ் அங்க கோர்ட்ல இருக்குது. இப்படி நிறைய பேர் தத்தளிச்சு கொண்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட காரியம் ஒரு பக்கம். இப்ப ஆண்டவரை பார்த்து கேட்க போறோம், ஆண்டவரே இப்படிப்பட்ட லிட்ரலா நிறைய வழக்குகள் யார் யாருக்கு இருக்குதோ அந்த பிள்ளைகளுக்கு இரக்கம் பாராட்டுங்கன்னு சொல்லி வழக்கு இல்லாதவங்க ஜெபம் பண்ண போறோம். வழக்கு இருக்கிறவங்க, ஆண்டவரே இந்த நிலைமையை மாற்றுங்கப்பா, எனக்கு ஒரு நீதி செய்யுங்கப்பா, எனக்கு நியாயம் செய்யும்படி, என் வழக்கை தீர்க்கும்படி எழுந்தருளும் ஆண்டவரே, எழுந்தருளும் ஆண்டவரே, எழுந்தருளும் ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி நம்ம கூப்பிடலாமா? அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே, உம்மை நன்றியோடு நாங்கள் துதிக்கிறோம் ஐயா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. யார் யாருடைய காரியங்கள் எல்லாம் இன்னைக்கு கோர்ட்ல நிலுவையில இருக்குதோ, கேஸ் ஃபைல் பண்ணி வைத்திருக்கிறாங்களோ அப்பா மனம் இறங்கும் ஆண்டவரே, மனம் இறங்கும் ஆண்டவரே, அப்பா மனம் இறங்கும் ஆண்டவரே, மனம் இறங்கும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. நீர் எழுந்தருளும் ஆண்டவரே, நீர் எழுந்தருளும் ஆண்டவரே, நீர் எழுந்தருளும் ஆண்டவரே என்று யாரெல்லாம் கூப்பிடுகிறார்களோ உம்முடைய பிள்ளைகளுடைய வழக்கை தீர்க்கும்படி, வழக்குக்கு நியாயம் செய்யும்படி கர்த்தாவே நீர் விழித்து எழும்புவீராக, நீர் எழுந்தருளுவீராக. உம்முடைய பிள்ளைகளுக்கு மனம் இறங்கும் அப்பா. பிள்ளைகளால வந்த கேஸ், உறவினர்களால வந்த கேஸ், வேலை ஸ்தலத்துல வந்த கேஸ், கணவனுக்கு விரோதமாக மனைவி, மனைவிக்கு விரோதமாக கணவன், இப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸ்ல எல்லாம் கர்த்தருடைய வல்லமை இறங்கட்டும் அப்பா. தவறான கேஸ்கள் அப்பா ஒரு முடிவுக்கு வரட்டும் அப்பா. நீதி கிடைக்கட்டும் அப்பா, நீதி கிடைக்கட்டும் என்று நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம் அப்பா. கர்த்தர் மனம் இறங்கும் ஆண்டவரே, கர்த்தர் மனம் இறங்கும் ஆண்டவரே, கர்த்தர் மனம் இறங்கும் அப்பா என்று நாங்கள் கேட்கிறோம். ஏசப்பா, ஏசப்பா மனம் இறங்கும் ஆண்டவரே, மனம் இறங்கும் ஆண்டவரே, மனம் இறங்கும் ஆண்டவரே. இந்த கேஸ்ல ஒரு விடுதலை கொடுப்பீராக, நீர் எழுந்தருளும் அப்பா என்று கூப்பிடுகிறோம். யாரெல்லாம் இந்த நேரத்துல எந்தெந்த பகுதியில இருந்து கர்த்தாவே எனக்கு மனம் இறங்கும், இந்த கோர்ட்டு கேஸ்ல, டிவோர்ஸ் கேஸ்ல, சிவில் கேஸ்ல, கிரிமினல் கேஸ்ல நாங்க சிக்கி கொண்டோமே ராஜா மனம் இறங்கும் என்று கேட்கிறார்களோ அவர்களுக்கு மனம் இறங்கும் அப்பா. தவறாக குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு மனம் இறங்கும் ஆண்டவரே. ஒருவேளை நாங்கள் தப்பு பண்ணிட்டோம் ஆண்டவரே, இப்போ உம்மிடத்திலே மன்னிப்பு கேட்கிறோம் யாரெல்லாம் மனம் திரும்பி வந்து நம்மிடத்திலே கேட்கிறார்களோ அவர்களுக்கும் ஒரு வழி திறப்பீராக, அவர்களுக்கும் வழி திறப்பீராக. அவருடைய கேஸ்கள் எல்லாம் வழக்குகள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வருவதாக நாங்கள் ஜெபிக்கிறோம். நம்முடைய பிள்ளைகளுக்கு நியாயம் செய்யும்படி எழுந்தருளும் அப்பா. குடும்பங்கள் இணைக்கப்படட்டும், குடும்பங்கள் கட்டப்படட்டும் அப்பா. நிலங்களால இருக்கிற உறவினர்களுக்குள்ள, அண்ணன் தம்பிக்குள்ள, ஆண்டவரே கசின்ஸ்குள்ள இருக்கிற எல்லா போராட்டங்களும் ஒரு முற்றுப்புள்ளிக்கு வருவதாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். நீர் மனம் இறங்கி எழுந்தருளி உம்முடைய பிள்ளைகளுக்கு இரக்கம் பாராட்டுவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
எழுந்தருளும் என் ஆண்டவரே, எதிரி கை ஓங்க விடாதேயும். எழுந்தருளும் என் ஆண்டவரே, எதிரி கை ஓங்க விடாதேயும். எதிரியின் கை ஓங்க விடாதேயும். எதிரியின் கை ஓங்க விடாதேயும். உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உன்னதமானவரே,
எல்லாரும் அப்படியே சொல்லுங்க.
என் உறைவிடம் நீர்தானே. உயர்த்துகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், உம்மை போற்றுகிறோம். உயர்த்துகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், உம்மை போற்றுகிறோம். நாடி தேடி வரும் மனிதர்களை தகப்பன் கை விடுவதே இல்லை.
ஆமாண்டவரே, நீர் கைவிட மாட்டீர் அப்பா, ஒருபோதும் கைவிட மாட்டீர் அப்பா.
நாடி தேடி வரும் மனிதர்களை தகப்பன் கை விடுவதே இல்லை.
Yes Lord.
ஒருபோதும் கைவிடுவதே இல்லை. ஒருபோதும் கைவிடுவதே இல்லை. ஒருபோதும் கைவிடுவதே இல்லை. ஒருபோதும் கைவிடுவதே இல்லை. உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உயர்த்துகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், உம்மை போற்றுகிறோம்.
உயர்த்துகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், உம்மை போற்றுகிறோம்.
ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரை தேடி வந்த ஒரு மனிதரையும் ஆண்டவர் கைவிட மாட்டார். ஆமென். எழுந்தருளும் ஆண்டவரே என்று நம்ம கூப்பிடும் பொழுது மனுஷனுடைய எதிரியுடைய கைகள் ஓங்க அவர் விடவே மாட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இப்ப நம்ம ஜெபிக்க போற முக்கியமான காரியம் நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற போராட்டங்கள். கோர்ட்டு கேஸ்ல தான் இல்லையே தவிர, ஆனா வீட்டுக்குள்ள எவ்வளோ போராட்டம், சத்துருக்களால போராட்டம். என்னுடைய சத்துருக்கள் என் வீட்டாரே அப்படிங்கிற மாதிரி வீட்டுக்குள்ளேயே பிரச்சனை. பிள்ளைகளால பெற்றோருக்கு பிரச்சனை, பெற்றோரால பிள்ளைகளுக்கு பிரச்சனை, கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனை, உடன் பிறந்தவர்களால பிரச்சனை. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பொருளாதார பிரச்சனை, இதோடு போராடி கொண்டிருக்கிறோம். இன்னொரு பக்கம் பார்த்தா சரீரத்திலே ஆரோக்கியம் இல்லை, நிம்மதி இல்லை, சொந்த வீடு இல்லை. இதனால அவ்வளோ போராட்டங்கள், வருமானம் இல்லை, வேலை இல்லை, இப்படி இல்லைங்கிற பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது. இன்னைக்கு ஆண்டவரை பார்த்து கேட்க போறோம், ஆண்டவரே எங்களுக்காக வழக்காடுங்க, எங்களுக்கு ஒத்தாசையாக எழுந்து நில்லுங்கப்பா, எங்களுக்கு ஒரு வழியை திறங்கப்பா, எங்களுக்காக மனுஷர்கள் எழும்பி வரும் பொழுது அவர்களோடு கூட நீங்க வழக்காடுங்கப்பா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். சத்துரு எங்களுக்கு விரோதமா எழும்பி வரும் பொழுது, சாத்தான் எழும்பி வரும் பொழுது அவனுக்கு விரோதமாக நீங்க வழக்காடுங்கப்பா. வெள்ளம் போல சத்துரு வரும் பொழுது ஆவியானவர் கொடி ஏற்றுவார் அல்லவா? இப்படி சத்துருவினால வருகிற போராட்டங்களுக்கு விரோதமா ஆண்டவர் எழுந்தருளுங்கப்பா. வேதம் சொல்லுகிறது, மோசே ஜெபம் பண்ணும் பொழுது கர்த்தாவே எழுந்தருளும், சத்துருக்கள் சிதறுண்டு ஓடுவார்களாக, சத்துருக்கள் சிதறடிக்கப்படுவார்களாக. இன்னைக்கு ஆண்டவரிடத்துல கேட்க போறோம், அப்பா சாத்தான் எங்க வாழ்க்கையில எவ்வளோ காரியங்களை திருடிட்டு இருக்கான், எவ்வளோ ஆசீர்வாதங்களை திருடிட்டான், நீங்க வழக்காடி இவ எல்லாவற்றையும் எங்களுக்கு திரும்ப வாங்கி கொடுங்க, நிம்மதியாய் வாழ வைங்க. ராத்திரி படுத்தா நிம்மதியா தூங்கணும். ஆண்டவரிடத்துல கேட்போமா? எல்லாரும் ஆண்டவரை நோக்கி நீங்க என்ன நிலைமையில இருக்கிறீங்களோ அது ஆண்டவரிடத்துல சொல்லுங்க. நல்லா போய்கொண்டிருந்த குடும்பம் திடீரென்று சொல்லி கணவன் மரித்ததுனால அல்லது பிள்ளைகள் மரித்ததுனால அந்த குடும்பமே எவ்வளவு நிலை குலைந்து போய்விட்டது. இன்னைக்கு ஆண்டவரிடத்துல சொல்ல போறோம், கர்த்தாவே எனக்காக நீங்க எழும்புங்கப்பா, அற்புதம் செய்யுங்கப்பா. ஹல்லேலூயா. திக்கற்றவர்களை விதவைகளுக்கு நியாயம் செய்கிற தேவன். ஆமென். ஆண்டவரேன்னு சொல்லுங்க, நாங்க திக்கற்றவர்கள் அப்பா, விதவைகள் அப்பா, எனக்கு நியாயம் செய்யுங்கப்பான்னு யாரெல்லாம் கேட்கிறீங்களோ உங்க வாழ்க்கையில கர்த்தர் நியாயம் செய்வார், நியாயம் செய்வார். நீங்க இழந்தது கொஞ்சமா இருக்கலாம், ஆனா ஆண்டவர் திரும்ப கொடுப்பது நிச்சயம். எல்லாரும் கைகளை உயர்த்தி ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போமா?
அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தகப்பனே, உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக மனம் இறங்கும் அப்பா. என்னென்ன பிரச்சனைகளோடு, வழக்குகளோடு, சத்துருக்களோடு உம்முடைய பிள்ளைகள் போராடி கொண்டிருக்கிறாங்களோ அதை உம்முடைய சமூகத்துல இப்ப கொண்டு வந்திருக்கிறாங்க. வழக்கை கொண்டு வான்னு சொன்னீங்களே, பிரசன்ட் your cases சொன்னீங்களே, இப்ப தங்களுடைய வழக்குகள் எல்லாம் உம்மிடத்திலே கொண்டு வந்திருக்கிறார்கள் அப்பா. என்னென்ன காரியம்னு உங்களுக்கும் தெரியும், ஜெபிக்கிற கொண்டு வந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கும் தெரியும். கர்த்தர் மனம் இறங்குவீராக, குடும்பத்துல சமாதானத்தை கட்டளையிடுவீராக. ரட்சிக்கப்படாத பிள்ளைகளால எவ்வளோ வழக்கு, எவ்வளோ போராட்டம், அவர்களை கர்த்தர் திருப்புவீராக. குடிகார ஆவிகள் இயேசுவின் நாமத்தில் விலகட்டும் அப்பா. தவறான பழக்க வழக்கங்கள், தவறான உறவுகள் ஆண்டவரே எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி போடுவீராக, மாற்றி போடுவீராக. முரட்டாட்டம் மாறட்டும் அப்பா, விக்கிரக ஆராதனை மாறட்டும் அப்பா, வேசித்தனம் மாறட்டும் அப்பா. இதனால குடும்பத்துல வந்த குழப்பங்கள் மாறட்டும் அப்பா, பிரிவினைகள் மாறட்டும் அப்பா. சமாதானம் உண்டாவதாக. பொருளாதார பிரச்சனை மாறட்டும் ஐயா, கடன் பிரச்சனை மாறட்டும் கர்த்தாவே. உம்முடைய பிள்ளைகளுக்கு வரவேண்டிய ஆசீர்வாதத்தை தடை பண்ணி வைத்திருக்கிற சத்ருவின் கிரியைகள் அழிக்கப்படுவதாக. உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு விடுதலை உண்டாகட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, பிரிந்த குடும்பங்கள் ஒன்றாக இணைக்கப்படட்டும், பிள்ளைகள் ஆசீர்வாதமாய் இருக்கட்டும், பிள்ளைகளுடைய வாழ்க்கை கட்டப்படட்டும், திருமண தடைகள் மாறட்டும், குழந்தை இல்லாத நிலைமை மாறட்டும், வீடு இல்லாத நிலைமை மாறட்டும், வேலை இல்லாத நிலைமை மாறட்டும், அற்புதங்கள் நடக்கட்டும் அப்பா. அதிசயங்களை காண பண்ணுவீராக. ஒரு பக்கம் ஆண்டவரே இப்படிப்பட்ட போராட்டம்னா, இன்னொரு பக்கம் சரீரத்திலே வேதனை அப்பா, சுகமில்லாத நிலைமை. ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு மனம் இறங்கி சுகத்தை தாரும், ஆரோக்கியத்தை தாரும் ஆண்டவரே. சரீரத்தில் இருக்கிற வியாதிகள் மறைந்து போகட்டும். யாருக்காவது நாளைக்கோ இன்னைக்கோ அப்பா சர்ஜரின்னு இருந்தா அவர்களுக்கு நல்ல ஒரு சக்சஸ்ஃபுல் சர்ஜரியை கட்டளையிடுங்க, சுகத்தை கொடுங்க. ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற பிள்ளைகளுக்கு சுகத்தை கொடுத்து வீட்டுக்கு கொண்டு வாங்க. வயதானதினால வந்த பலவீனங்கள் மாறட்டும். கொரோனா வந்ததினால வந்த போஸ்ட் கோவிட் பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பீராக. மன அழுத்தங்கள் மாறட்டும் அப்பா. ஆட்டிசம் வியாதினால பாதிக்கப்பட்ட பிள்ளைகள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்கப்பா. அந்த பிள்ளைகளுக்கு மனம் இறங்கும், பெற்றோருக்கு மனம் இறங்கும். கிருபை தாங்க ராஜா, அற்புதங்களை காண பண்ணுங்கப்பா. நீர் பெரிய காரியங்களை செய்யுங்க. உம்முடைய பிள்ளைகளுடைய எல்லா வழக்குகளையும் கர்த்தர் மாற்றி போட்டு அவர்களுக்கு அற்புதம் செய்து உம்முடைய பிள்ளைகளை வாழ வைங்கப்பா. எல்லாரும் வாழட்டும் அப்பா, நிம்மதியாய் வாழட்டும் அப்பா, சமாதானமாய் வாழட்டும் அப்பா. இரவு படுத்தா நிம்மதியா தூக்கம் வரட்டும் அப்பா. உங்க கையில நாங்கள் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். எல்லா பிரச்சனைகள் எல்லா வழக்குகளுக்கும் ஒரு முடிவு உண்டாக்கி உம்முடைய பிள்ளைகளை சந்தோஷப்படுத்துவீராக.
சத்ருவின் கிரியைகள் அழிக்கப்படுவதாக, பில்லி சூனிய கட்டுகள் உடைக்கப்படுவதாக. கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
வெள்ளம் போல சாத்தான் வந்தாலும் ஆவித்தாமே கொடி பிடிப்பார். வெள்ளம் போல சாத்தான் வந்தாலும் ஆவித்தாமே கொடி பிடிப்பார். அஞ்சாதே என் மகனே, நீ அஞ்சாதே என் மகனே, அஞ்சாதே என் மகனே, நீ அஞ்சாதே என் மகனே. வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம் வீர நடை நடந்திடுவோம். வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம் வீர நடை நடந்திடுவோம். வந்தாலும் அணுகாது அணுகாது, ஆயிரம் தான் துன்பம் வந்தாலும் அணுகாது அணுகாது. ஆவியின் பட்டயம் உண்டு, நாம் அலகையை வென்று விட்டோம். ஆவியின் பட்டயம் உண்டு, நாம் அலகையை வென்று விட்டோம். வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம் வீர நடை நடந்திடுவோம். வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம் வீர நடை நடந்திடுவோம்.
கோலியாத்தை முறியடிப்போம் இயேசுவின்
நாமத்தினால் கோலியாத்தை முறியடிப்போம் இயேசுவின் நாமத்தினால். விசுவாச கேடயத்தால் நாம் பிசாசை வென்றிடுவோம். விசுவாச கேடயத்தால் நாம் பிசாசை சென்றிடுவோம். வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம் வீர நடை நடந்திடுவோம். வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம் வீர நடை நடந்திடுவோம்.